இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள நூல்களும் நூலாசிரியர்களுடைய தொகுப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர் யார்? பாரதியார். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர் யார்? பாரதியார். தமிழ் மொழி மரபின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். தமிழ் மொழி மரபின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? இரா இளங்குமரனார். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? இரா இளங்குமரனார். தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? இரா இளங்குமரனார். தேவநேயம் என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? இரா இளங்குமரனார். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். கோணக்காத்து பாட்டின் ஆசிரியர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன். கோணக்காத்து பாட்டின் ஆசிரியர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன். கோணக்காத்து பாட்டு என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? காத்து நொண்டி சிந்து. கோணக்காத்து பாட்டு என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? காத்து நொண்டி சிந்து.
காத்து நொண்டி சிந்து என்ற பாடலை பாடியவர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன். காத்து நொண்டி சிந்து என்ற பாடலை பாடியவர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன். வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய காத்து நொண்டி சிந்து பாடல் எந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பஞ்சகும்மிகள். வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய காத்து நொண்டி சிந்து எனும் பாடல் எந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பஞ்சகும்மிகள். பஞ்சகும்மிகள் என்ற நூலினை தொகுத்தவர் யார்? சே. ராசு. பஞ்சகும்மிகள் என்ற நூலினை தொகுத்தவர் யார்? சே. ராசு. தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் என்ற நூலினை எழுதியவர் யார்? பக்தவச்சல பாரதி. நிலம் பொது என்னும் கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தமிழக பழங்குடிகள். நிலம் பொது என்ற கட்டுரையானது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தமிழக பழங்குடிகள். காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் யார்? மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் யார்? மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர்களின் கதைகளை தமிழில் யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? வ. கீதா. காடர்களின் கதைகளை தமிழில் யானையோடு பேசுதல் என்ற தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? வ. கீதா. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற கதையானது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? யானையோடு பேசுதல். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற கதையானது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? யானையோடு பேசுதல். திருக்குறளின் பெருமையினை உணர்த்தும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் பெருமையினை உணர்த்தும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. வருமுன் காப்போம் ஆகியவற்றின் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். வருமுன் காப்போம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார்.
உமர்கயாம் பாடல்கள் என்னும் நூலினை மொழிபெயர்த்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். உமர்கயாம் பாடல்கள் என்ற நூலினை மொழிபெயர்த்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். வருமுன் காப்போம் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எதிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? மலரும் மாலையும். வருமுன் காப்போம் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எதிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? மலரும் மாலையும். இனிய எந்திரா, மீண்டும் ஜினோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சுஜாதா. இனிய எந்திரா, மீண்டும் ஜினோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சுஜாதா. தலைக்குள் ஓர் உலகம் என்னும் உரைநடை பகுதி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தலைமைச் செயலகம். தலைக்குள் ஓர் உலகம் என்னும் உரைநடை பகுதி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தலைமைச் செயலகம். இந்த தலைமைச் செயலகம் என்ற நூலினை எழுதியவர் சுஜாதா. தலைமைச் செயலகம் என்ற நூலினை எழுதியவர் சுஜாதா. கந்தர் கலிவெண்பா, கயிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா, கயிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர். இயற்கை ஓவியம் எனப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் எனப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை தவம் எனப்படும் நூல் சிந்தாமணி. இயற்கை தவம் எனப்படும் நூல் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் எனப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் எனப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை அன்பு எனப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு எனப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் எனப்படும் நூல்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் எனப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும்.
இயற்கை இறையருள் எனப்படும் நூல் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். இயற்கை இறையருள் எனப்படும் நூல் எது? தேவார திருவாசக திருவாய்மொழிகள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? திருவிக. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? திருவிக, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலினை எழுதியவர் யார்? பி. ச. குப்புசாமி. ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலினை எழுதியவர் யார்? பி. ச. குப்புசாமி. ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் என்ற நூலினை எழுதியவர் யார்? பி. ச. குப்புசாமி. ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் என்ற நூலினை எழுதியவர் யார்? பி. ச. குப்புசாமி. தேவார பாடல்களில் 12 திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையை பாடியவர் யார்? சுந்தரர். தேவார பாடல்களில் 12 திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையை பாடியவர் யார்? சுந்தரர். திருத்தொண்ட தொகையை இயற்றியவர் யார்? சுந்தரர். திருத்தொண்ட தொகையை இயற்றியவர் யார்? சுந்தரர். பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? சேக்கிழார். பெரிய புராணத்தை எழுதியவர் யார்? சேக்கிழார். திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட நூல் எது? பெரிய புராணம். திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட நூல் எது? பெரிய புராணம். தேவாரத்தை பாடியவர்கள் யாவர்? திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரத்தை பாடியவர்கள் யார்? திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் யார்? நல்லந்துவனார்.
கலித்தொகையில் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலின் பதிப்பாசிரியர் யார்? அ. கௌரன். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலின் பதிப்பாசிரியர் யார்? அ. கௌரன். கொங்கு மண்டலச் சதகம் என்ற நூலினை எழுதியவர் யார்? கார்மேகக் கவிஞர். கொங்கு மண்டலச் சதகம் என்ற நூலை எழுதியவர் யார்? கார்மேக கவிஞர். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கன்னிவாடி சீரங்கராயன் சிவகுமார். கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கன்னிவாடி சீரங்கராயன் சிவகுமார். காலம் உடன் வரும் கதையினை எழுதியவர் யார்? கன்னிவாடி சீரங்கராயன் சிவகுமார். காலம் உடன் வரும் என்ற கதையினை எழுதியவர் யார்? கன்னிவாடி சீரங்கராயன் சிவகுமார். கலிங்கத்துப் பரணியின் ஆசிரியர் யார்? ஜெயங்கொண்டார். கலிங்கத்துப் பரணியின் ஆசிரியர் யார்? ஜெயங்கொண்டார். விடுதலைத் திருநாள் ஆசிரியர் மீரா. விடுதலைத் திருநாள் ஆசிரியர் மீரா. விடுதலைத் திருநாள் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடலானது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? கோடையும் வசந்தமும். விடுதலை திருநாள் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? கோடையும் வசந்தமும். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? மீரா. ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? மீரா, அதாவது மீ. ராசேந்திரன். திருமந்திரத்தை இயற்றியவர் யார்? திருமூலர். திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். எக்காளக்கண்ணி, மனோன்மணிக்கண்ணி, நந்தீஸ்வரக்கண்ணி, குணங்குடியார் பாடற்கோவை ஆகியவற்றின் ஆசிரியர் குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. எக்காளக்கண்ணி, மனோன்மணிக்கண்ணி, நந்தீஸ்வரக்கண்ணி, குணங்குடியார் பாடற்கோவை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? குணங்குடி மஸ்தான் சாகிபு. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள்: போகர் 700, அகத்தியர் 200. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள்: போகர் 700, அகத்தியர் 200.
புத்தரது ஆதிவேதம், இந்திரதேச சரித்திரம், சிமிட்டு ரத்தினச் சுருக்கம், விவாக விளக்கம், பாலவாகடம், புத்தர் சரித்திரப்பா ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? அயோத்திதாசர். புத்தரது ஆதிவேதம், இந்திரதேச சரித்திரம், சிமிட்டு ரத்தினச் சுருக்கம், விவாக விளக்கம், பாலவாகடம், புத்தர் சரித்திரப்பா ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? அயோத்திதாசர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் யார்? அயோத்திதாசர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் யார்? அயோத்திதாசர். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது ஆகியவற்றின் ஆசிரியர் புதுமைப்பித்தன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? புதுமைப்பித்தன். திருவெம்பாவையை இயற்றியவர் யார்? மாணிக்கவாசகர். திருப்பாவையை எழுதியவர் ஆண்டாள். திருவெம்பாவையை இயற்றியவர் மாணிக்கவாசகர். கன்னிப்பாவை என்னும் நூலினை எழுதியவர் யார்? இறையரசன். கன்னிப்பாவை என்ற நூலினை எழுதியவர் யார்? இறையரசன். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு. மேத்தா கவிதைகள் ஆகியவற்றின் ஆசிரியர் மு. மேத்தா. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? இந்தியாவின் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? இந்தியாவில் ஜாதிகளின் வளர்ச்சியும். இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்ற புத்தகம் அவரது மறைவுக்கு பின்னர் எந்த ஆண்டு வெளியானது? 1957. புத்தமும் அவரின் தம்மமும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அம்பேத்கர். புத்தரும் அவரின் தம்மமும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அம்பேத்கர். அம்பேத்கர் எழுதிய இந்த புத்தகமானது அவருடைய மறைவிற்கு பின்னர் எந்த ஆண்டு வெளிவந்தது? 1957. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் எது? புத்தரும் அவரின் தம்மமும்.
புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் எது? புத்தரும் அவரின் தம்மமும். கோமகள் எழுதிய புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றுள்ளது. அது எந்த நூல்? அன்னை பூமி. கோமகள் எழுதிய எந்த புதினத்திற்கு தமிழ்நாடு அரசின் விருது கிடைத்தது? அன்னை பூமி. அன்னை பூமி என்ற புதினத்தை எழுதியவர் யார்? கோமகள். அன்னை பூமி என்ற புதினத்தை எழுதியவர் கோமகள். உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், அன்னை பூமி ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கோமகள். உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், அன்னை பூமி ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கோமகள். இனி 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள நூலும் நூலாசிரியர்களோட தொகுப்பை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.